ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அம்மா என்ன சாப்பாடு செய்யலாம்? சாப்பாடு என்ன பார்க்கலாம் வாங்க. அம்மா என்னென்ன செய்கிற?
சாப்பாடு செஞ்சுருக்கிறேன்.
என்ன சாப்பாடு?
சாதம், ரசம்.
ரசத்துக்கு தொட்டுக்க?
எதுவும் செய்யல, ஒரு ரசம் தான் செய்கிறேன்.
ஈரல் எத்தந்து செய்கிறியா?
இப்போ எடுத்துன்னு வா, செய்கிறேன்.
வந்தாம்மா.
எடுத்துன்னு வந்துட்டியா?
ம்.
சரி, செஞ்சு தரேன்.
சீக்கிரமாக செய்யுமா.
சரிம்மா. ஈரல் வந்து நல்லா மூணு முறை கழுவி எடுத்தாச்சு. மசாலா அரைச்சாச்சு. தக்காளி, வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பட்டை, லவங்கம் எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டேன். தாளிக்க வந்து தக்காளி, வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். கடாய் வச்சுட்டேன். கடாய் சூடு வந்ததுமே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதங்கி விட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். மசாலா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஈரல் சேர்த்துக்கலாம். ஈரல் வந்து நல்லா வதக்கிக்கலாம். ஈரல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஈரல் வந்து ரொம்ப பேர் சாப்பிட மாட்டாங்க. ஈரல் கிடைச்சா செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ நம்ம வந்து லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. ஈரல் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள் தான். காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து தண்ணி கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம் லைட்டாக. ஈரல் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்தாவே போதும். அதிகமான தண்ணி தேவையில்லை. ஏன்னா நம்ம நல்லா வதக்கிட்டு இருப்போம், அதனால் அதிகமான தண்ணி தேவையில்லை.
அம்மா, இப்போ செம்ம சூப்பராக இருக்குதும்மா.
அப்படியா?
ஆ.
செஞ்சு தரேன், சாப்பிட்டு பாரு.
ஆ.
இப்போ லைட்டாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
அம்மா, ரெடியாம்மா?
ரெடி ஆகினே இருக்குது.
ஈரல் தொக்கு எப்படி செய்யுமா?
வாய் சாப்பிட வேண்டியதுதான்.
அம்மா, சூப்பராக இருக்குமா.
என்னடா செய்கிறா?
டேஸ்ட் பண்ணுறேன்.
எங்கள் வீட்டில் என்ன செஞ்சாலும், பிரியாணி ஆகட்டும், எந்த குழம்பு செஞ்சாலும் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணுற இவன் தான். நேராக வந்துடுவான்.
சூப்பராக இருக்குது.
ஈரல் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். ஈரல் கிரேவி ரெடி. ஈரல் கிரேவி ரெடி. சாதம், சுட சுட ரசம். வாங்க சாப்பிடலாம். இவன் எப்போ எப்போன்னு காத்துன்னு இருக்கான். சாதத்துலேயே போட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம், சூப்பராக இருக்கும். எப்படிடா இருக்குது பார்த்து சொல்லுடா. சுட சுட சாதம். ஈரல் கிரேவி. சூடாக இருக்குது. சுட சுட ஆவியை பறக்க. எப்படி இருக்குது? ஃபஸ்ட்டு வாய் அவனுக்கு. சூப்பர். ஈரல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நிறைய பேர் சாப்பிட மாட்டீங்க, ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் அப்பப்போ சாப்பிடுவேன் செஞ்சது. ஈரல் வறுவல், ஈரல் தொக்கு, கிரேவி, அந்த மாதிரி. இது வந்து எங்கள் பாட்டி செஞ்சு கொடுப்பாங்க. நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது சாப்பிட மாட்டோம். அதனால் ஈரல் வந்து எலும்பெல்லாம் இல்லாத இருக்கு இல்லையா, அதனால் ஈரல் வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அப்போ சாப்பிட்டு பழக்கம் எங்களுக்கு. எங்கள் பாட்டி காலத்துலேருந்து செஞ்சு கொடுத்தாங்க. சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கில் அந்த ருசி அப்படியே உக்காந்துருக்கு. சூப்பராக இருக்குது. இது கூட ரசம் ஊற்றி வச்சு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட் செமையாக இருக்கும். ரசமும் வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. எல்லாருக்கும் பாய்.